கோப்ரா படம் பற்றின சில விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது எனக்கு விருப்பமே இல்லாமல் இஷ்டமே இல்லாமல் தான் அந்த படம் பண்ணுற சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு பிடிக்கல, காஸ்ட்லியாக நான் வந்து அதை வந்து தப்பு பண்ண, காஸ்ட்லியஸ்ட் மிஸ்டேக் அப்படின்றாரு. யார் பண்ண சொன்னா? ஒன்லைன் தப்பான ஒன்லைனு, நான் அதை வச்சு நான் ஸ்க்ரீன் பிளே பண்ணேன். ஸ்க்ரீன் பிளே நீங்கள் தானே பண்ணீங்க. இந்த கதை தப்பு பண்ணுன்னு தெரிஞ்சு எவனா எடுப்பானா சார்? இப்போ பணம் போச்சு இல்லை, இது போயிரும்னு தெரிஞ்சு நீங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்களே, மிகப்பெரிய தவறு நீங்கள் தான் பண்ணிருக்கீங்க, ப்ரொடியூசர் கிடையாது. சும்மா வாய்க்கு வந்த மாதிரி சார் இவருக்கு என்ன தெரியுது இவருக்கு? நான் இவர் வந்து இயக்குனரானே சந்தேகப்படுறேன். நான் என்ன விஷயம்னா, இப்போ டிமாண்டி வருது, அதுக்கு ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டியை இயக்குனரே உருவாக்குறாருன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
ஆமாம்,
இப்போ டிமாண்டி காலனி வந்து சரியா போகலன்னா என்ன பண்ணுவாங்க? இதுக்கு யாரை குறை சொல்லுவார்? இப்போ இந்த படம் சரியா போகலன்னு வச்சுங்க, அப்போ என்ன சொல்லுவீங்க? அருள்நிதியை குறை சொல்லுவீங்களா? இல்லை அந்த படத்தை தயாரித்த கம்பெனி குறை சொல்லுவாரா? நான் வேற சொல்லியிருந்தேன், இவங்க வேற பண்ணாங்கன்னு இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு சொல்லுவாரா? ஓடிட்டா பரவாயில்ல, ஓடலன்னா
இப்போ டிமாண்டி காலனி நம்ம 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படத்தினுடைய இயக்குனர் அஜய் ஞானமுத்து அவர்கள் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லும்போது கோப்ரா படம் பற்றின சில விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது எனக்கு விருப்பமே இல்லாமல் இஷ்டமே இல்லாமல் தான் அந்த படம் பண்ணுற சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. Cinema வில் இன்னும் அது நடக்குதா? ஒரு இயக்குனர் மாதிரியான கிரியேட்டரான விஷயங்களுக்கு வந்து ப்ரொடியூசர் சைட்லேருந்து அழுத்தம் கொடுக்கப்படுதா இன்னுமே?
அதெல்லாம் கிடையாதுங்க.
கிடையாது.
அதெல்லாம் ஒரு சும்மா என்னத்துக்கு அது பரபரப்புக்கு ஏதோ பேசியிருக்கு. நானும் பார்த்தேன் அதை பேசினதை. அதெல்லாம் ஒன்றும் ஏன் உங்களுக்கு பிடிக்கல, காஸ்ட்லியாக நான் வந்து அதை வந்து தப்பு பண்ண, காஸ்ட்லியஸ்ட் மிஸ்டேக் அப்படின்றாரு. யார் பண்ண சொன்னா? என்ன அழுத்தம் உங்களுக்கு? ஒன்லைன் தப்பான ஒன்லைனு, நான் அதை வச்சு நான் ஸ்க்ரீன் பிளே பண்ணேன். ஸ்க்ரீன் பிளே நீங்கள் தானே பண்ணீங்க சார்.
ஆமாம், அவர் தான் பண்ணியிருக்காரு.
ஒரு திரைக்கதையில் படத்தை ஜெயிக்க வைக்க முடியும் சார். கதையே இல்லாத பல படங்கள் திரைக்கதையினால ஜெயிச்சிருக்கு. எத்தனையோ படங்கள் உதாரணம் சொல்ல முடியும். அப்போ கேப்டன் தான் சார் முழுமையான அதிகாரம் படைத்தவர். இப்போ உங்களை அந்த படத்துக்கு நீங்கள் தான் டைரக்டர்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கல்ல, நீங்கள் தானே டைரக்ட் பண்ணுறீங்க. கேரக்டரைசேஷனை உருவாக்குறது எது? ஒரு கதை, ஒரு ஒன்லைன், ஏதோ ஒரு ஒன்லைன் எடுத்துட்டீங்க. அந்த ஒன்லைனை சுற்றி ஒரு 2 மணி நேரத்துக்கு நீங்கள் திரைக்கதை உருவாக்குறீங்க. அந்த திரைக்கதையினுடைய சுவாரஸ்யத்தை தயாரிப்பாளராக உருக்குறாங்க உள்ள கொண்டாந்து உங்களை, இல்லை ஹீரோ வந்து புகுத்துறாரா உள்ள கொண்டாந்து, இதை பண்ணு அதை பண்ணுன்னு. சரி, அப்படியே அவங்க புகுத்துனாலும் சார் திரைக்கதையில் இவ்வளோ பிரச்சனை வந்துடும் சார், இது சரியாக வராது சார், எனக்கு அந்த ஒன்லைன் மேலேயே பெரிய முரண் இருக்குது, திரைக்கதையில் இதை மாற்றிக்கலாம், இது கொஞ்சம் நம்ம வேற மாதிரி போகலாம் அப்படின்னு பேசலாம் இல்லையா?
இல்லை, அவர் சொல்லும் போதே எனக்கு அந்த ஒன்லைனில் இஷ்டமே இல்லை, அவங்க கொடுத்த ஒன்லைன் அப்படின்னு சொல்கிறாரு அவர்.
இப்போ ஏன் பண்ணீங்க? ஏன் பண்ணீங்க? அந்த ஒன்லைனை தூரமாக வச்சுட்டு என்கிட்ட வேற லைன் இருக்கு, இந்த படத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலாமே. அப்படி சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னால் இந்த கதை தப்பு பண்ணுன்னு தெரிஞ்சு எவனா எடுப்பானா சார்? இன்னைக்கு பேசுறாரு அவர், இன்னைக்கு பெரிய இயக்குனராக மாறிட்டாரு, அதனால பேசுறாரு.
ம் ம்
சும்மா இயக்குனராக மாறிட்டா எல்லாத்தையும் பேசிட முடியுமா? எந்த அளவுக்கு படைப்பாளிக்கு சுதந்திரம் இருக்கோ அதை படைப்பாளி ஜெயிச்ச பிறகு அவங்க புறப்பட்டு வந்த இடத்த திரும்பி பார்க்கணும். என்ன வேணா இப்போ பேசிடலாம் அப்படின்னு. இப்போ பணம் போச்சு இல்லை, இது போயிரும்னு தெரிஞ்சு நீங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்களே, மிகப்பெரிய தவறு நீங்கள் தான் பண்ணிருக்கீங்க. ப்ரொடியூசர் கிடையாது, நடிகர் கிடையாது. விக்ரம குறை சொல்ல முடியாது. அவர் ஒரு நடிகர், ஒரு ப்ராடக்ட். அவர் நீங்கள் எப்படி மோல்டு பண்ணுறீங்களோ அப்படி அவர் மாற போறார், அவ்வளோதான். அதுவும் இத்தனைக்கும் மிகச்சிறந்த நடிகர் விக்ரம், அவரை நீங்கள் எப்படி வேணா மோல்டு பண்ணலாம்.
ஆமாம்.
சும்மா வாய்க்கு வந்த மாதிரி சார் இவருக்கு என்ன தெரியுது இவருக்கு? நான் இவர் வந்து இயக்குனரானே சந்தேகப்படுறேன். நான் இந்த வாதம் சொன்னதுனால சொல்கிறேன். அஜய் எந்த தைரியத்தில் சொல்றாரு இப்போ காஸ்ட்லியஸ்ட் மிஸ்டேக் பண்ணிட்டேன் நான்? எவனா முட்டாள் செய்வான் அந்த வேலையை? வார்த்தை பெருசாக தான் இருக்கும், வேற வழி கிடையாது.
ம் ம் ம்.
ஏன்னா அவர் பேசின வாத விதம் தப்பு. நீங்கள் அந்த படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சுல்ல,
இல்லை, கோப்ரா படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது.
இவரும் தானே சார் ஊர் ஊரா போய் ப்ரொமோஷன் போட்டாங்க சார். அது அப்பெல்லாம் இவரும் தானே கூட போயிருந்தாரு. அப்பெல்லாம் தெரியலையா காஸ்ட்லியஸ்ட் மிஸ்டேக்குன்னு? யாரையோ திருப்திப்படுத்துறதுக்கு இந்த வார்த்தையை விடுறாரு அவர், அதுவும் இந்த நேரத்தில். அது என்ன காரணம்னா, இது ஒரு பெரிய பரபரப்பு கிரியேட் ஆகும். இந்த இயக்குனர் ஒரு பெரிய இயக்குனர், வேற லெவலில் இருக்கிற இயக்குனர், இவரை வச்சு இவர் இஷ்டத்துக்கு விட்டா படம் பெருசாக பேசும். என்ன விஷயம்னா இப்போ டிமாண்டி வருது, அதுக்கு ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டியை இயக்குனரே உருவாக்குறாருன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது, அவ்வளோதான்.
ஆமாம். ஓகே. ம் ம் ம்.
10 கேஸ் பிரயோஜனம் இல்லாத விஷயம் இது. இப்போ நீ கோபுரா பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன? பல இயக்குனர்கள் தவறு பண்ணிட்டோன்ற விஷயத்த எதுன்னு சொல்லாமல் பேசுவாங்க. நிறைய பேசியிருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க உதாரணத்துக்கு. ஆனால் அப்போ நாங்கள் பண்ணிட்டோம், சின்ன மிஸ்டேக்குங்க, ஆனால் அது யாருக்கும் தெரியலங்க, ஆனால் அதுலேருந்து தப்பிச்சு நாங்கள் வந்துட்டோம், இதை பண்ணிட்டோம்னு சொல்லுவாங்க. நேரடியாக ஒரு விஷயத்தை வந்து குற்றம் சாட்ட மாட்டாங்க. அப்போ அந்த தயாரிப்பாளர், அந்த இயக்குனர், அந்த நடிகர் தான் இப்போ காரணம் இதுக்கு. நான் வந்து சும்மா தான் இருந்தேன், என்னை அவங்க தான் வந்து கொண்டாந்து வச்சு நிப்பாட்டி வச்சுட்டு பண்ண சொல்லிட்டாங்க. சார் கேப்டன் தான் சார் எல்லாத்துக்கும் பொறுப்பாளர்.
பொறுப்பு. ம் ம்.
படம் வெற்றி பெற்றாலும் கேப்டன் தான், தோத்தாலும் கேப்டன் தான். நம்ம Cinema வில் தான் நம்ம சொல்கிறோம். அப்போ நீங்கள் வந்து எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் கோபுரா வந்து எவ்வளோ நாள் ஆகுது, எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த கதையை சொல்கிறீங்க?
2 வருஷம் ஆகுது கிட்டத்தட்ட. ம்.
நான் அதுவும் எப்போ சொல்கிறீங்க? உங்களுக்கு ஒரு அடையாளம் இன்னொரு அடுத்த கட்டத்தை நோக்கி பேசும்போது சொல்கிறீங்க.
அவங்களோட படம் ரிலீஸ் வரும்போது.
அப்போ உங்களுடைய திறமை மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்லைல்ல, உங்களுடைய அறிவின் மீதும் உங்கள் திறமை மீதும். திரைக்கதையில் கோட்டை விட்டுட்டேன் அப்படின்றத சொல்லாமல், லைன் நான் எடுத்த லைன் தப்பு, அவங்க கொடுத்த லைனு, அந்த லைனை என்னால் பண்ண முடியல, அப்போ ஏன் பண்ணீங்க? கேள்வி வருமா வராதா? சிம்பிள். கழுத்தில் கத்தி வச்சு நீ டைரக்ட் பண்ணலன்னா இந்த படம் வந்து அவ்வளோதான் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? இல்லை அது அப்படி அதை நெருக்கடி வந்துச்சா? துப்பாக்கி முனையில் உங்களை டைரக்ட் பண்ண சொன்னாங்களா? உங்களை மிரட்டி எதாவது பண்ண சொன்னாங்களா? யாருக்கு சார் காது குத்துறாரு அவரு? இதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். இதை வந்து அவர் பேசுறாருன்றதுல அவர் தன்னை இயக்குனராக அடையாளப்படுத்துகிற இடத்துலயே தொலைச்சிருக்காருன்னு அர்த்தம்.
அந்த தான் ஒரு பெரிய திறமைசாலின்னு அவர் நினச்சிக்கிட்டு இந்த வார்த்தையை சொல்லி அவருடைய பெரிய உயரம் வச்சிருக்காருல்ல, அந்த உயரத்துலேருந்து அவரே கீழே விழுந்துட்டார்.
ம் ம்
அவர் யாரும் தள்ளிலாம் விடலை. இப்போ டிமாண்டி காலனி வந்து சரியாக போகலன்னா என்ன பண்ணுவாங்க? இதுக்கு யாரை குறை சொல்லுவார்? ஏற்கனவே படம் வந்துச்சு டிமாண்டி காலனின்னு, பெரிய ஓட்டம் ஓடிச்சு, அவ்வளோதான் சார். அடுத்த படம் என்னமா வரும்னு நமக்கு தெரியாது. இப்போ டிமாண்டி காலனியோட லட்சணம் என்னன்னு படம் வந்தால் தான் தெரியும் நமக்கு. இப்போ இந்த படம் சரியாக போகலன்னு வச்சுங்க, அப்போ என்ன சொல்லுவீங்க? அருள்நிதியை குறை சொல்லுவீங்களா? இல்லை அந்த படத்தை தயாரித்த கம்பெனி குறை சொல்லுவாரா? நான் வேற சொல்லியிருந்தேன், இவங்க வேற பண்ணாங்கன்னு இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு சொல்லுவாரா? ஓடிட்டா பரவாயில்ல, ஓடலன்னா அப்போ உங்களுக்கு படம் ஜெயிச்சுட்டா அந்த கிரெடிட்டை வந்து இவங்க எடுத்துப்பீங்க. படம் ஒரு கலவையான விமர்சனம் வந்துச்சுன்னா யார் மேலேயோ தட்டி விட்டு ஓடிடுவீங்க. என்ன மனநிலை இது? தப்பான மனநிலை இல்லையா? உங்கள் குழந்தை தானே அது, நீங்கள் தானே அப்பா. திரைக்கதை யார் சார் உருவாக்குனா?
அவர் தான். ம்
ஆர்டிஸ்ட் யார் ஃபைனல் பண்ணியிருப்பா? விக்ரமுக்கு அப்புறம் விக்ரமோடு சேர்ந்து இவங்கெல்லாம் நடிக்கணும், இந்த கதாபாத்திரம் பண்ணணும், இவங்க திரைக்கதையில தானே உருவாக்குறீங்க எல்லாத்தையும். ஒன்லைன்ல எல்லா கேரக்டரும் வந்துருமா? யாரு காது குத்துறீங்க? எல்லா கதை தெரிஞ்சு தான் இங்கே உட்காந்துருக்காங்க எல்லாருமே. அப்போ வெற்றி பெற்ற இயக்குனர் என்ன பேசினாலும் அதை கேட்டுட்டு போயிருக்கீங்கன்னா இதுவா? பயங்கர விவரமா இருக்காங்க சார் இப்போ ஆடியன்ஸு, நம்மளை விட விவரமா இருக்காங்க.
விவரமாக இருக்காங்க.
அதுக்கு உதாரணம் இந்தியன் 2ஓட ட்ரோல் நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
இப்போ ஓடிடியில் வந்த பிறகு ரொம்பவும் அது அதிகமாக இருக்குது.
பார்ட்டு பார்ட்டாக பிரித்து பிரித்து எடுத்து வைக்க செய்கிறான். இந்தியன் படத்தை கொண்டாடணும் அதே ரசிகன் தான் அதே இந்தியனை இன்றைக்கும் கொண்டாடுறான். ஆனால் இந்தியன் 2வை வந்து பார்ட் பார்ட்டாக பிரித்து அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள்கிட்ட இந்த சரக்கை எதிர்பார்க்கவே இல்லைன்றாங்க. நல்லது செய்யக்கூடிய ஒரு தாத்தா அவரே வண்டியை திருடிட்டு ஓடுறாரு, அவரே தப்பு பண்றாரு, போலி பாஸ்போர்ட்ல வராருன்னு போடுறான். ஒரு திரைக்கதை எப்படிலாம் போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க பாருங்க. அப்ப நீங்க பண்ண திரைக்கதையில இவ்வளவு கோட்டையை வச்சுக்கிட்டு இவ்வளவு தப்பு பண்ணிட்டு ஒன்லைன் கொடுத்தாங்கல்ல அவங்க தப்பு அப்படின்னு சொல்றது உங்க மீதான அந்த அறிவின்மையை, உங்க மீதான உங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய திறமை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அது உங்ககிட்ட இல்லைன்றதை நீங்களே ப்ரூவ் பண்ணிக்கிறீங்க. அதுதான் நான் எதிர்பார்க்கறதா இருக்கு.
ஓகே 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 சார், ரொம்ப நன்றி உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டதுக்கு.